ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிரிந்து சென்ற கணவன் அல்லது மனைவியை ஒன்பதே நாட்களில் மீண்டும் தேடி வர வைக்கக்கூடிய ஒரு அற்புத அதிசக்தி வாய்ந்த தாந்திரீக பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் பிரிஞ்சு போயிட்டார், இல்லை வேறு ஏதாவது வந்து ஒரு பெண்ணோட வசியத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை மனைவி இந்த மாதிரி போயிட்டாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் நிறைய பக்கம் போய் பார்க்குறோம். ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன்கிறத வந்து ஏற்பட மாட்டேங்குது சாமி, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காகத்தான் நான் இந்த பதிவு வந்து சொல்கிறேன். இதை வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு தாந்திரிக பிரயோக முறை. ஆனால் இதனுடைய பலம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, இதனுடைய ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்பவுமே வந்து அபரிவிதமான மிக துல்லியமான அதி விரைவில் பலன் தரக்கூடிய பிரயோக முறை இது. சரி, இதை எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாளைக்கு தான் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசையிலேருந்து தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஒரு சிலருக்கெல்லாம் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் பூஜை செய்ய செய்யவே வந்து பிரிஞ்சு போனவங்களாம் மீண்டும் வந்தது இதெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து அதற்காக வந்து நீங்கள் வந்து பூஜையை வந்து நிப்பாட்டிடக்கூடாது. தொடர்ந்து ஒன்பது நாள்னா ஒன்பது நாட்கள் வந்து நீங்கள் தொடர்ந்து கண்டிப்பாக பூஜை செஞ்சே ஆகணும். இப்போ இதை எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் முதல்ல ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். சரிங்களா? வீட்டிலேயே வந்து ஒரு சுத்தமான இடத்துல அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களை அதிகமாக தெளித்து விட்ருக்கணும். வாசனை திரவியங்கள்லாம் தெளித்து விட்டுட்டு அந்த இடத்த அந்த ஒரு ஒரு இப்போ வந்து அதுக்குன்னு சொல்லி தனி அறை இருக்குது, பூஜை அறை இருக்குன்னா நீங்கள் அங்கே தாராளமாக பண்ணலாம். அப்படி தனி தனியான வந்து அறைகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு மூணுக்கு மூணு அளவில் வந்து ஒரு இடத்த மட்டும் சுத்தம் பண்ணி அதை நீங்கள் வந்து என்னென்னா கோடு மாதிரி போட்டு நீங்கள் அந்த இடத்த மட்டும் பிரித்து வச்சுக்கணும். அதற்குள்ளே நீங்கள் மட்டும்தான் போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கணும், வேறு யாரும் போகக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது நீங்கள் இப்போ செய்யக்கூடிய இந்த தாந்திரிக பூஜையினுடைய அதிர்வலைகள் வந்து உங்களுக்கு மட்டும்தான் அது வரணும். உங்களை உங்களை பிரிஞ்சு போனவங்க உங்களை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு முறை இது. அப்போ அதற்குண்டான ஆற்றல் வந்து உங்களுடைய உடலில் ஏற்பட்டால் தான் அவங்க பிரிஞ்சு போனவங்க மீண்டும் வருவாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்த தேர்வு பண்ணி அந்த இடத்துல நல்லா வாசனை திரவியங்களாக தெளித்து விட்டு நீங்கள் முதல்ல தலை வாழையில விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். சரிங்களா? அந்த பச்சரிசி மாவு மேலே இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு ஒரு சுத்தமான வில்வக்காய் ஒன்று நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கணும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே வந்து சாஸ்திர நீதியின்படி சாபம் போக்கி அந்த வில்வக்காய் வந்து ஒரு சுத்தமான வில்வக்காய் மட்டும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டு அதை வந்து அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் வச்சிடணும். வச்சுட்டு இதை இதுக்கு உண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதை சுற்றி வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாவு, சரிங்களா, மாவிளக்கு எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த மாவில் வந்துட்டு விளக்கு மாதிரி செய்து காராம்பசு நெய் விட்டு ஆறு தீபங்கள், சரிங்களா, அந்த வில்வக்காயை சுற்றி ஆறு தீபங்கள் வைத்து முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாரணம் கொடுத்து அந்த வில்வக்காயை எடுத்து உங்களோட தலையை பதினோரு தடவை சுற்றி அந்த இடத்துல வச்சிடுறீங்க. சரிங்களா? இந்த மாதிரி தொடர்ந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒன்பது நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். மந்திர உச்சாரம் அதே மாதிரி வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா விளக்கு, புது விளக்கு, அதாவது வந்து புதுசு புதுசாக தான் தினம் தினமே வந்து புதுசாக வந்து ஒரு மாவு வந்து வச்சு அந்த மாவில் விளக்கு போட்டு நீங்கள் இது பண்ணணும். சரிங்களா? அந்த மாதிரி தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் இப்போது விளக்கெல்லாம் போட்டு படையலெல்லாம் போட்டு அதற்குண்டான மந்திர உச்சாரணங்கள் கொடுத்துட்டு அதே மாதிரி வந்து எடுத்து பதினோரு சுற்றி சுற்றி அந்த இடத்துல வச்சிடணும். இதே மாதிரி தினமுமே அடுத்தடுத்த நாளும் தொடர்ந்து இதே மாதிரி பண்ணி ஒரு ஒன்பது நாட்களுக்கு பண்ணுறீங்க. ஒன்பதாவது நாள் வந்து அந்த வில்வக்காய் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதனால் நல்லா பழமையான ஆலமரம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்களா, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ள ஐந்து விதமான வாசனை மலர்கள், ஐந்து விதமான வாசனை திரவியங்கள் உள்ளுக்குள்ளே போட்டு கல்லுப்பு, அது கூட அது கூட சிறிதளவு கறி துண்டு, சரிங்களா, அதாவது வந்து இந்த அடுப்பு கறி இருக்கு இல்லைங்களா, அடுப்பு கறி துண்டு, அதை வந்து சிறிதளவு உள்ளுக்குள்ளே போட்டு அதற்குள்ளே இந்த வில்வக்காயை போட்டுட்டு மேலே மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்க அதே இந்த இடத்த வந்து வரைஞ்சிட்டு அதனுடைய மையப்பகுதியில் அதேமாதிரி ஒரு மாவிளக்கு ஒன்று வச்சு தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அந்த இடத்துல மந்திரம் இருபத்தொரு தடவை நூற்றி எட்டு தடவை மந்திர உச்சாரணம் கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் கொடுத்துட்டு வந்துடுறீங்க. வந்துட்டிங்கனாலே பிரிஞ்சு போனவங்க எவ்வளோ நாட்கள் ஆயிருந்தாலுமே மிக விரைவில் வரதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். ஒரு சிலருக்குலாம் வந்து இந்த பூஜை செய்ய செய்யவே வந்திருக்காங்க. அப்படியே நல்ல ஒரு அற்புதமான கை மேலே பலன் தரக்கூடிய முறைன்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.